என்னையே ஒரே ஒரு தட்டுல தான் சாப்பாடு போட்டு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, இந்த தட்டுல இருக்கிற சாப்பாடு உனக்குதியா?
அப்போ உங்களுக்கு?
அது நான் அங்கேயே சாப்பிட்டேன் சின்ன பொண்ணு. நான் சாப்பிட்டுட்டியா உனக்கு கண்டி பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த சின்ன பொண்ணு சாப்பிடு.
நிஜமாலே நீங்க சாப்பிட்டா வந்துட்டீங்க?
ஐயோ ஆமா, அது ஏன் உனக்கு அவ்வளவு சந்தேகம்? ஆ சரி விடு, நானே உனக்கு இன்னைக்கு ஊட்டி விடுதே, சரியா? நீ சாப்பிடு. ஆ ஆ இந்தா. ஆ
எனக்கு சிக்கன் ஊட்டி விடுங்க.
சரி இந்தா.
எனக்கு போதுங்க, நீங்க சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம் சின்ன பொண்ணு, நான் சாப்பிட்டு பாத்துக்க. உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ சாப்பிடு.
ஐயோ போதும் நிப்பாட்டுங்க உங்க பொய்யெல்லாம். ம் பொய் புழுகுனாலும் கொஞ்சம் பொருந்துற மாதிரி சொல்லணும்னு சொல்லுவாங்க. சும்மா கட்டியுமா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு சொல்லாதீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? என்னை விட்டுட்டு நீங்க ஒத்தாளா உட்காந்து சாப்பிட்டீங்களாக்கோ? நீங்க இதை சொன்னா நான் நம்பணுமா? ஒழுங்கு மாதிரியே சாப்பிடுங்க.
சின்ன பொண்ணு எப்படி கண்டுபிடிச்சா?
ஆமா, இவ்வளவு நாளா உங்க கூட இருக்கேன், உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? ம் சாப்பிடுங்க முதல்ல.
இல்ல சின்ன பொண்ணு, கையில நூறு ரூபாய் போலதான் காசு கிடந்துச்சு. போற வழியில ஒரு சிக்கன் பிரியாணி கடை வேலை பார்த்தேன்னா புது கடை போல இருக்கு, காசு கொஞ்சம் கம்மியா போட்டுருந்துச்சு. சரி உனக்கு எதுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கலாமே தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா நீ என்னன்னா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டே நான் சாப்பிடலன்னு.
அதனால எனக்கு அதை இவ்வளவு பிரியாணி கிடக்கல, நான் ஒத்த அளவை திங்க முடியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே சாப்பிடுவோம்.
சரி சின்ன பொண்ணு, இந்தா சாப்பிடு. என்ன அப்படி பாக்குறவா?
அது வேற ஒன்றும் இல்லைங்க, இதனால வரைக்கும் நீங்க இப்படி எல்லாம் நடந்துக்கிறதே இல்லையே. இந்தா புதுசா எனக்கு சோறுலாம் ஊட்டி விடுதீங்க. கல்யாணம் ஆகி இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷமே ஆக போகுது. இது வரைக்கும் எனக்கு ஒரு வாய் சோறு கூட ஒழுங்கா ஊட்டி விட்டது இல்லை. ஆனா இப்ப நான் சொல்லாமலே எனக்கு சோறுலாம் ஊட்டி விடுதீங்க. இதுக்கு முன்னாடி உங்க அம்மா கூட சண்டை போட்டு இருந்தப்போ ரெண்டு பேரும் நம்ம இங்கே வீட்டுல தான் வந்து இருந்தோம். ஆனா கொஞ்ச நாளே உங்க அம்மா அப்பாவை பார்க்க முடியாம பேச முடியாம இருக்க முடியலன்னு சொல்லி புலம்பிட்டு கிடந்தீங்க. உடனே நாமளும் கிளம்பி போயிட்டோம். ஆனா இப்போ நான் எதுவுமே சொல்லாம நீங்க பாட்டுக்கு உங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு தண்ணி கொடுத்தன போறணும் பொட்டியை தூக்கிட்டு மறுபடியும் நம்ம இங்கே வந்திருக்கீங்க. அதான் கொஞ்சம் சந்தேகமா கிடக்கு. உண்மையில இது நீங்க தானா இல்ல உங்களுக்குள்ள வேற யாராச்சும் இருக்காங்களான்னு பாத்துட்டு கிடக்கேன்.
சின்னுமா சத்தியமா இது நான் தான்மா, நம்புமா?
அம்மா என்ன சொல்லிக்கிறீங்க இப்போ?
சத்தியமா நான் தான் நம்புமான்னு சொன்னேன்.
இல்ல அதுக்கு முன்னாடி
சின்னுமான்னு சொன்னேன்.
அடங்கப்பா, உண்மையில இது நீங்க தானா? என்ன ஒரு மாதிரியே பேச்சுல ஒரு மாதிரியா இருக்கு, செயலும் வேற மாதிரியா இருக்கு, என்னால நம்பவே முடியலையே. என்ன ஆச்சு உங்களுக்கு திடீர்னு இப்படி எல்லாம் பண்ணிட்டு திரியுறீங்க? இவ்வளவு நாளா என்னைய சின்னமானு கூட சொன்னதே கிடையாது. ஏதோ ஒரு தர சொல்லிருக்கீங்க அப்படிங்க, அதுக்கப்புறம் எப்ப பார்த்தாலும் சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு இப்படிதானே சொல்வீங்க. இப்ப என்ன சின்னமானு சொல்றீங்க அதிசயமா? கொஞ்சம் இல்ல கொஞ்சம் அதிகமாவே இருக்கே.
சின்னுமா நீ ஏன் ரெண்டு கண்ணுமா? இனிமேட்டு நம்ம லைஃப்ல எல்லாமே இப்படிதான் பாத்துக்க. நான் உன்னை செல்லமா தான் கூப்பிட போறேன். சின்ன பொண்ணுன்னு சத்தியமா எனக்கு பிடிக்கல, கூப்பிட்டு கூப்பிட்டு போர் அடிச்சிச்சு. சின்னமான அழகா அன்பா செல்லமா கூப்பிட போறேன்.
அது சரி.
இனிமேட்டு நான் உன்னை கண்ணும் கருத்துமா பாசமா பாத்துக்குவேன். இனிமேட்டு நீ எதை நினைச்சு கவலையா படக்கூடாது பாத்துக்க. உன் லைஃப்ல நீ சந்தோஷமா இருக்கணும் சின்ன பொண்ணு, அதுதான் ஏன் ஆசையை கூட.
அடா என்ன திடீர்னு இந்த அக்கறை சக்கரை?
எங்க அம்மா எவ்வளவோ கஷ்டப்படுத்திருக்காங்க உன்னைய. ஆனா நீ எனக்காக எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருந்த. உனக்காண்டி நான் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சது இல்லையே சின்னம்மா. உண்மையை சொல்ல போனா எங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு நான் உன்னைய பல முறை பல விதமா பேசியிருக்கேன், திட்டிருக்கேன், ஏசிருக்கேன். அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு உண்மையில ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்துக்க.
எனக்கு என்ன இப்படி அழுவுறீங்க? அழுவாதீங்க.
இல்ல சின்னம்மா, மாசமா இருக்கிற பிள்ளைய மனசு கோணாத வரைக்கும் நல்லபடியா பாத்துக்கணும். அவன் தான் உண்மையான மனுஷன். ஆனா நான் ஒரு புருஷனே இல்ல, உன்னைய புரிஞ்சுக்கவும் இல்ல, உனக்கு என்ன பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கவும் இல்ல. உண்மையிலே எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. இனிமேட்டாச்சும் உனக்கு ஒரு நல்ல புருஷனாவோ நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல தகப்பனாவோ இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டு பாத்துக்க. மாசமா இருக்கும்போது உனக்கு என்ன நல்லா பிடிக்குது, என்ன நல்லா செய்ய தோணுதோ அத்தனை நீ செய்ய. உனக்காண்டி நான் எது வேணாலும் செய்ய தயாரா இருக்க பாத்துக்க. நீ சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியமா கூட. இனிமேட்டு எங்க அம்மாவை நினைச்சு நீ வேதனையே படாதே, சரியா? அதனாலதான் உன்னைய வெளியூருக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். இனிமேட்டு நீ சந்தோஷமா இருக்கணும். உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, அது நான் செய்யறேன்.
எனக்கு
சொல்லுமா சின்னம்மா, உங்க அப்பா அம்மா இல்லாம நீ ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு கட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமாச்சு நீ சந்தோஷமா இருந்திருக்கணும். ஆனா அந்த கடவுள் எங்க அம்மா ரூபத்துல உனக்கு ஒரு எமனை கொண்டாந்து எதிரில் நிக்க வச்சிருக்காரு. ஆனா என்ன பண்றது, இப்ப எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. இனிமேட்டு யார் யாரு எப்படின்னு தெரிஞ்சு போச்சு. நீ கவலைப்படாதே, உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம், புள்ளதான் முக்கியம். அதனால நான் ஒரு பொறுப்புள்ள மனுஷனா இப்ப மாறிட்டேன், சரியா? நீ மட்டும் நீ எதை பத்தி கவலைப்படக்கூடாது, புரிஞ்சுச்சா? உன் கண்ணுல ஆனந்த கண்ணீர்னு சொல்றதுக்கு கூட எந்த கண்ணீரும் வரக்கூடாது பாத்துக்க. எப்பவும் உன் முகத்துல சிரிப்பு மட்டும் தான் இருக்கணும். அதுதான் இந்த சின்ராசோட ஆசையும் கூட.
என்னங்க நீங்க ஒரே அடி இப்படி பாசமலையை பொழியறீங்களே, பாலாற்றுல வெள்ளம் புகுந்துட்டு போக போதுன்னு நினைக்க.
உன்னுடைய குணத்துக்கும் நல்ல மனசுக்கும் இப்படிப்பட்ட மருமவ எந்த மாமியாருக்கும் அமைய மாட்டாவோ. ஆனா எங்க அம்மா மக்கு சாம்பிராணி அதை கூட புரிஞ்சுக்காம மட சாம்பிராணியால கிடக்காவோ. இவ்வளவு நல்ல பேத்த தாயாச்சுன்னு அவங்க நாய் மாதிரி குலைச்சாலும் நான் நன்றி உள்ள ஜீவனா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா கடைசி அவங்க என்னையவே எவ்வளவோ பேசியிருக்காவோ. சரி அதெல்லாம் விடு, பல சிலப்பு கிளற வேண்டாம். இனி மட்டும் நீ சந்தோஷமா இருக்கணும், சரியா? உனக்கு என்ன வேணாலும் உன் மாமே உன் மாமே நான் இருக்கேன், சரியா? என்கிட்ட சொல்லு, நான் செய்கிறேன்.
என்னது மாமனா? அடேங்கப்பா.
ஆமா, இந்த கிராமத்துல இருக்கிற பிள்ளைகள்லாம் புருஷங்காரனே மாமா மாமான்னு அன்பா அழிப்பாவோ. ஆனா நீ ஒரு நாள் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேங்கிற. உன் வாயிலிருந்து இப்போ வரும் அப்போ வரும் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஆனா நீ என்னைக்கும் சொன்னபாடா இல்லை. என்னங்க வாங்க போங்க நொன்னுங்க இப்படிதான் சொல்லிட்டு கிடக்கேன். என்னைக்காச்சும் மாமான்னு கூப்பிடலாம்ல?
அதெல்லாம் நீங்க சொல்லி நான் கூப்பிடக்கூடாது, என் மனசுக்கு தோணும் போதே கூப்பிடுவேன்.
I am waiting, always I am waiting. நீ எப்ப மாமான்னு சொல்றேன்னு நானும் பாக்குறேன். சரி சரி, சாப்பிடு, நேரமாச்சு.
என்ன இந்த மனுஷன் போனை போட்டு வரீங்களான்னு கேட்டப்ப டென்ஷனா இருக்கேன், போன வையின்னு சொல்லிவிட்டாரு. அதுக்கப்புறம் சரி அவரா பண்ணுவாரு பண்ணுவாருன்னு பார்த்தா பண்ண பாடா இல்ல. சரி நாமளா திரும்பி கூப்பிட்டு பல முறை ஆச்சு, இன்னும் அவர் போன் எடுத்த பாடா இல்ல. என்னதான் நடக்குதுன்னு புரிய மாட்டேங்குது. என்ன ஏதுன்னு ஒண்ணு முழுசா சொல்லிட்டாத வைக்கணும், எதுவுமே சொல்லாம போனை கட் பண்ணி விட்டாரு. சே கடுப்பல்ல கிடக்கு. கட்டி சரோஜா கண்ணே, என்னடி மாப்பிள்ளை போன் பண்ணாதா? புறப்பட்டாரா இல்லையா? அவர் மட்டும் வராரா இல்ல அவர் கூட வேற யாராச்சும் வராங்களா? ஏமா நீ வேற அமைதியா இருமா, வெறுப்பேத்திட்டு கிடக்க. நானே போன போட்டு அவர் எடுக்க மாட்டேங்கிறாருன்னு புலம்பி கிடக்கு. அவர் வராரா இல்லையான்னு கூட எந்த விவரமும் தெரிய மாட்டேங்குது. நீ வேற வயித்து வச்சு கிளம்பிட்டு பேசாம அமைதியா இருமா. என்னது அவர் வராரா இல்லையான்னு தெரியலையா? என்னடி இப்படி சொல்றவா? இந்த பாரு, உங்க அப்பா கறி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து நான் சமைச்சு முடிச்சு விட்டு வேலை முடிச்சு விட்டு இப்ப வாரேன். இவ்வளவு நேரம் ஆயுமா அவர் கிளம்பாம இருப்பாரு? உன் புருஷனை காண்டி அம்மா என்ன எல்லாம் செஞ்சிருக்கு தெரியுமா? மட்டன் பிரியாணி, வடிச்ச சோறு, கோழிக்கறி குழம்பு, மீன் வறுவல், ரசம், அவிச்ச முட்டை அத்தனையும் அங்க செஞ்சு வச்சிருக்கேன். ஏ ஒரு எட்டு போன மட்டும் கேடி வராரா இல்லையானே? ஏம்மா அவர் தான் போன மட்டும் எடுக்கலன்னு சொல்றேனே. ஒரு வேளை அவன் மாப்பிள்ளை தம்பி வண்டியில வந்துட்டு இருக்காரா என்னமோ, அதான் எடுக்கல போல. எதுக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு போன போட்டு பாரு, சரியா? மாப்பிள்ளை தம்பி மட்டும் இன்னைக்கு வரலையோன்னு வச்சுக்க, அப்புறம் ஆக்கி வச்சது அத்தனையும் நாம தான் அஞ்சாறு நாளைக்கு சூடு பண்ணி திங்கணும்.
ஆமா, உனக்கு உன் பிரச்சனை, எனக்கு ஏன் பிரச்சனை. நானும் இவர் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லாம கொள்ளாம திடீர்னு போன வச்சுட்டாரேன்னு நினைச்சு வேலையில கிடக்கு. இது வேற சோறு ஆக்கி வச்சதுல தீரலையேன்னு வேலையில கிடக்கு. சே.
ஓய் பொண்டாட்டி,
எனக்கு என்ன இதெல்லாம்?
முதல்ல இந்த பூவை வாங்கு.
எத்தனை முறை உங்களுக்கு போன் பண்ணேன், ஒரு போன அட்டன் பண்ணி பேசிக்கலாம்ல. என்னாச்சு ஏதாச்சும் தெரியலாம பயந்தே போயிட்டே.
I'm sorry Saroja, நான் கொஞ்சம் டென்ஷன்ல கோவத்துல அப்படியே உங்கள்கிட்ட பேசிட்டு போனை வச்சுட்டு பாத்துக்க. அதுக்கப்புறம் மட்டும் தான் யோசனை பண்ணி என்னதான் இருந்தாலும் நான் உன்கிட்ட அப்படியே பேசிருக்க கூடாது, நீ வருத்தப்படுவேன்னு தெரியும். சரி அதான் உனக்கு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸா கொடுக்கலாமேன்னு போன் அட்டன் பண்ணாம வந்துட்டேன்.
காலையில அப்படி என்னங்க டென்ஷனு? சரி அதெல்லாம் விடுங்க. மாமாவை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகணும்னு சொன்னீங்களே, போயிட்டு வந்துட்டீங்களா?
அதை பத்தி கேட்காத சரோஜா, அதனாலதான் எனக்கு காலையில அவ்வளவு டென்ஷன் பாத்துக்க.
ஏங்க என்னாச்சு?
அப்பாவை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காண்டி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அக்கா கிட்ட பழைய ரிப்போர்ட் கேட்டப்போ அவங்க எங்க வச்சுனே தெரியல, காணாம போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லிட்டாவோ.
ஐயோ என்னங்க சொல்றீங்க?
ஆமா, எவ்வளவு தேடி பார்த்தோம் பழைய ரிப்போர்ட்டே கிடைக்கல.
தம்பி, இந்த அக்காவை மன்னிச்சிடுறா. அப்பாவுடைய ரிப்போர்ட்டை நான் பத்திரமா தான் எடுத்து வச்சிருந்தேன். ஆனா அது எப்படி காணாம போச்சுன்னே தெரியல பாத்துக்க. வீடு பூரா தேடி பார்த்தும் காணவே காணோம். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. தீபாவளிக்கு முன்னாடி வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணோம்ல, அப்ப பேப்பரோட பேப்பரா இதையும் யாரும் படிக்காம எடுத்து போட்டு கொளுத்திட்டாங்களோன்னு தோணுது. என்னைய மன்னிச்சிடுறா. தப்பு பண்றது எல்லாருக்கும் சாதாரண ஒரு விஷயம் தானே, அது ஒரு இயல்பான விஷயம். அந்த மாதிரி நான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிடுறா. இதுக்கு மேலே நீ என்னைய மன்னிக்க மாட்டேன்னா அதுக்கு நீ எனக்கு தண்டனை கொடுத்தாலும் கொடு, நான் தாராளமா ஏத்துக்கிறேன்.
என்னக்கா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு கிடக்க, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, விடு பரவாயில்ல. அப்பாவா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும்னு பார்த்தேன், ஆனா இன்னைக்கு போக முடியாது போல இருக்கு. சரி விடு, அதுக்காக நீ அழுவாதுக்கா.
இல்லட்டா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் மட்டும் ஒழுங்கா கரெக்டா எடுத்து வச்சிருந்தா இன்னைக்கு கரெக்டா கரெக்டான டைமுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்துக்கலாம். கடைசியில இப்படி ஆகும்னா சத்தியமா எதிர்பார்க்கல பாத்துக்க.
சரி விடுக்கா, இன்னொரு நாள் பாத்துக்கலாம், விடு, அழுவாத, போய் வேலையை பாரு போ.
என்னங்க உங்க அக்கா சொன்னதுக்கு இப்படி அசால்ட்டா விட்டுட்டு வந்துட்டீங்க? உங்க அப்பாவோட ஆஸ்பத்திரி ரிப்போர்ட் இப்படிதான் தீயில போட்டு கொளுத்துவாங்களா?
விடு சரோஜா, யாராச்சும் வேணும்னு தெரிஞ்சே பண்ணுவாங்களா? இதே தெரியாம நடந்திருக்கு போல. அதுக்கு என்ன செய்யறது சொல்லு பாப்போம். ஆஸ்பத்திரிக்கு பழைய ரிப்போர்ட் கொண்டு வரணும்னு சொன்னாவோ, அதான் ரிப்போர்ட் இல்லையே, அதனால அப்பாவை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகல. சரி நான் வேற உன்னைய கஷ்டப்படுத்த மாதிரி பேசிட்டேன், அதை நேரம் இங்கே கிளம்பி வந்துட்டேன்.
இருந்தாலும் இப்படியா நடக்கும் சொல்லுங்க பாப்போம்.
விட, நானே ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன். அப்பாவை இப்ப எப்படி ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போறதுன்னு. அந்த டாக்டர் பழைய ரிப்போர்ட் கண்டிப்பா எடுத்து வரணும், நான் பார்த்தே தீர்வேன்னு சொல்றாரு. ரிப்போர்ட் இல்லாம அப்பாவை மட்டும் எப்படி கூட்டிட்டு போனா ஏதாவது சொல்லுவாரான்னு தெரியல.
வேணும்னா ரிப்போர்ட் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி பாப்போம். அப்பா அவர் எதுவும் சொல்ல மாட்டார்ல.
அதுதான் பார்க்கணும். இன்னைக்கு ஏதாவது டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு தான் மறுபடியும் அப்பாயின்மெண்ட் போட்டு அப்பாவை கூட்டிட்டு போகணும். சரி அதுக்குள்ள உன்னை ஒரு வாட்டி பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரி, உங்களுக்காண்டி அம்மா சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்காங்க. சூடு ஆறதுக்குள்ளார போய் சாப்பிடுவோம், வாங்க போவோம். ஏதோ ஒரு விஷயம் கண்ணு முன்னாடி வந்து காணாம போற மாதிரில கிடக்கு. எப்படியாச்சும் மாமாவை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் பார்க்கணும்னு நினைக்கும். ஆனா தடங்கள் மேல தடங்கள் வருது. பழைய ரிப்போர்ட் எடுத்து தரதுக்கு இவங்களுக்கு ஏன் இப்படி ஒரு சோம்பேறித்தனம்? ஏதோ ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி தெரியுது. அது இந்த வீட்டுல இருந்தா நாம கண்டுபிடிக்க முடியாது. அந்த வீட்டுக்கு உடனே போய் ஆகணும். அப்பதான் அங்க என்ன நடக்குது ஏது நடக்குது நமக்கு தெரியும். கூடி சீக்கிரம் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும்.
அண்ணா, அண்ணா லட்சுமி, என்னடி அண்ணா அழுதுட்டு கிடக்க? அழுது அழுது கண்ணெல்லாம் சும்மா பண்ணு மாதிரி வீங்கி போய் கிடக்கும். அழுகாம பின்ன உட்காந்து சிரிக்க சொல்றியாடி? எப்படி கடந்த ஊடு தெரியுமா இது? இப்ப எப்படி கிடக்க பாரு. ஆள் நடுமாட்டம் இல்லாம அம்பான கிடக்கு பாத்திக்க. ஊடே உசோன கிடக்கு, ஏதோ இல வீடு மாதிரி கிடக்கு. இதுக்கு பெஜாம நான் இறந்து கூட போயிருக்கலாம் போல. நான் எதுக்கு இந்த வீட்டுல இப்படி உட்கார்ந்து கிடக்குன்னு எனக்கே தெரியலடி. யாட்டி இப்படி எல்லாம் பேசுறவா? நடந்த எல்லா விஷயத்தையும் நானும் கேள்விப்பட்டேன். ஆஸ்பத்திரியில இருந்து எப்ப டிஸ்சார்ஜ் வந்த, உனக்கு எதுவும் ஆகலன்னு சொன்னா பாத்தியா, எனக்கு பெருமூச்சே விட்டுது பாத்தியா. அதுக்கப்புறம் எப்ப திருந்த ஆஸ்பத்திரியில இருந்து வந்துவா? நான் ஏன்டா வந்த நாளும் கணக்கு. என் பிள்ளை என்னைய விட்டு போயிட்டானே, நான் இவன் என்ன செய்வேன்? என் பிள்ளை எங்க போனானோ எப்படி கிடக்கானோ அதுதான் எனக்கு தெரியல. மனசு தவியா தவிச்சிட்டு கிடக்கு. ஒரு போன போட்டு கூட பேசுறதுக்கு துப்பு இல்ல பாத்துக்க. யாருக்கு இல்லாம நாதி இல்லாம இப்படி அனாதையா அந்த அன்னலட்சுமி உட்காந்து அழுதுட்டு கிடக்கு. யாட்டி இப்படி பேசுறவா? நாங்களாம் கிடக்கமுல. அதை போல அழுவாத, அமைதி விட்டுரு. உன் மகனே அவன் போக்கில் விட்டுயே. இந்த பாரு, அவங்க என்ன உன்னை விட்டுட்டு ரொம்ப தூரமா போயிருப்பாவோ? இங்கதான் எங்கனாச்சும் பக்கத்துல கிடப்பாவோடி. கூடி சீக்கிரம் நீ அவங்கள பாத்துருவே, கவலைப்படாதே. எம்பிட்டு நாள் அவங்க பதுக்கி பதுக்கி வீட்டுல படுத்துட்டு கிடப்பா சொல்லு பாப்போம். காய் வாங்க மளிகை ஜாமான் வாங்க நீ கடை தெருவுக்குலாம் வந்து தானே ஆகணும். கத்திரிக்காய் முத்துனா கடை தெருக்கு வந்து தானே ஆகணும். அதே மாதிரி கடைக்கு ஏதாவது ஜாமான் வாங்கணும்னா கண்டிப்பா உன் மகன் வெளியே வந்து தான் ஆகணும். அப்போ உன் மகனை நம்ம பாத்துருவோம். நாலு பேர்கிட்ட உன் மகனை பத்தி சொல்லி வைப்போம், எல்லா இடத்துலயும் விசாரிச்சு வைப்போம். அவங்க எந்த வீட்டுல இருந்தாலும் நம்ம கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாதுவா. ஏன் அவனை என்னை தேடி வந்தாலோ என் மருமகாரி அவ மனசு மாற விட மாட்டா போல இருக்கு. அவ நினைச்ச மாதிரி புருஷக்காரனை பிரிச்சு என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போயிட்டா பத்தியாட்டி. எம்மா சாமர்த்திய பத்தி அவளுக்கு. இந்த பாரு, வந்த புள்ள மேல இப்படி எல்லாம் பழி போடுற வேலை வச்சுக்காத. உன் மகன் தானே உங்களோட சண்டை போட்டுட்டு பேச மாட்டேன்னு சொல்லி பொட்டி தூக்கிட்டு போனா அந்த புள்ளைய பட்டி எதுக்கு நீ சொல்லிட்டு கிடக்குவா? எதுக்கு எடுத்தாலும் வந்து வந்து வீட்டுக்கு வந்தவளையே குறை சொல்லக்கூடாது டி. நாம பெத்தது வளர்த்ததும் சரியா இருக்கணும். அதுக்கு தப்பு பண்ணாமலே கிடக்கும் சொல்லு பாப்போம். வீட்டுக்கு வந்தவதான் காரணம்னு எல்லாத்துக்கும் அவங்க மேலேயே பழிய போடக்கூடாது பாத்துக்க. ஏன் சொல்ல மாட்டேன்? உன் வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்கால, இப்ப அவங்க வீட்டை விட்டு ஒதுக்கி தானே நீ வச்சிருக்கிய. அப்படி இருந்தோம் என் நிலைமை உனக்கு புரியலையாடி? பரவாயில்ல, நீயே ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வந்துட்டியே. நான் இங்க வந்ததே ஒரு ஆப்பிள் விஷயம் உன்கிட்ட சொல்லிட்டு போலாம் வந்தேன். நீ அழுதுட்டு இருக்கவே என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க நான் சொல்ல வந்த விஷயத்தை அப்படியே மறந்து போயிட்டு பாத்திக்க. அது வேற ஒண்ணும் இல்ல, நானும் என் மாமனும் ராசி ஆயிட்டோம். என்னதான் ராசி ஆயிட்டலா? அது எப்படி இவ்வளவு ஈஸியா சொல்றவா? எப்படி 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 எதுக்கு இத்தனை எப்படி? இல்ல அது எப்படி நடந்துச்சு? ஆ அப்படி கேளு. என் அண்ணன் மாமா மறி குழந்தை கிடக்க பத்தியா, அவளுக்கு என் மருமகளுக்கு ஏதோ வாக்குவாதம் வந்திருக்க மாட்டோம். அவ என்கிட்ட வந்து சொன்னாலா, நானும் கோவத்துல கொந்தளிச்சு போட்டேன். இந்த பச்சைக்கிளி புள்ளைய பார்த்து நல்ல நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்கணும் புறப்பட்டு வந்தனா. வர வழியிலத்தியா நம்ம பஞ்சு வந்த அக்காவை பாட்டி, அந்த அக்கா பேசின பேச்சுல என் புத்தி எல்லாம் மயங்கி போச்சு பாத்தியா. அந்த பஞ்சு கேள்வி நல்லபடியா புத்திமதி சொல்லி என் மண்டையில இருக்கிற மசாலாவை தட்டி எழுப்பி விட்டுருச்சு பாத்துக்க. அதனால நான் செஞ்சது தப்புன்னு நானே உணர்ந்துட்டேன். இதுக்கு மேல இந்த உலகத்துல வாழ்றதுக்கு என்ன கிடக்கு சொல்லு பாப்போம். இருக்கும்போது சந்தோஷமா இருந்துட்டு போனோம். தபரு நீ கூட உன் பிள்ளையோட மருமகளோட எதுக்கு சண்டை போட்டுட்டு இப்படி மல்லு கட்டிட்டு கிடக்குவா? மனசு மாத்திக்கிட்டு நல்லபடியா சந்தோஷமா இருக்கலாம்ல. சொல்ல என் நேரம் இவளா எனக்கு கருத்து சொல்றேன். கர்ம கர்மம். இப்ப இப்படி தாண்டி பேசுவேன், நாளைக்கு உன் மருமக உன் வீட்டுல காலடி எடுத்து வச்சாதியா, அவள் லட்சணம் என்னன்னு தெரியும். நாளை பின்ன உன்னைய வீட்டு விட்டு விரட்டு தான் போறா பாரு.
விரட்டினா விரட்டிட்டு போட்டா அந்த ஊர் எதுக்காக இருந்தாலும் அவங்களுக்கு தான் சொந்தம். சந்தோஷமா இருந்துட்டு போட்டா. வயசான காலத்துல காசி ராமேஸ்வரம் எங்கேயாச்சும் கிளம்பி போக வேண்டியதியா. இந்த உசுறு காசியில போனாலும் நல்லதுயா. காசியில செத்தா டைரக்டா சொர்க்கத்துக்கு தான் போகணும்னு சொல்லியிருக்காவோ. அப்படி இருக்கும்போது இனிமேட்டு இந்த கட்டை இருந்தா என்ன இல்லைன்னா என்ன? கால காலத்துல எது நடக்கணுமோ அது நடந்துட்டு போட்டேன் பாட்டி. இனிமேட்டு யார் என்ன சொன்னாலும் இந்த காதுல வாங்கி நான் அந்த காதுல விட்டுட்டு கிளம்பி போயிட்டா இருக்க போறேன். அம்பிட்டுதியா கூட சீக்கிரம் ஒரு நல்ல நல்லா பார்த்து என் மகனை என் மருமவளையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர போறேன். அது உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலதான் வந்தேன். இந்த பாரு, நீங்க இப்படி உட்காந்துக்கிட்டு புலம்பிட்டு கிடக்காத. ஒரே ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு எப்படி எதுக்கு தான் மல்லு கட்டிட்டு கிடக்க? மனசை மாத்திக்கிட்டு அவங்க எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு கையில காலைல ஊந்தாச்சு உன் மருமவ கிட்ட சமாதானமா போ, சரியா? தபரே, மருமவ கிட்ட காலில் உழுது ஒண்ணா அப்படி ஒண்ணு தப்பான விஷயம் கிடையாது. நம்ம மகனை பத்து மாசம் சுமந்து பெக்கிறோம். ஆனா நம்ம வீட்டுக்கு வர மருமவள சுமக்காம இந்த வீட்டுக்கு தத்து எடுத்துட்டு வரோம். அப்படிதான் வித்தியாசம். மத்தபடி வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. பிள்ளையோட சேர்ந்து வாழு, இல்லாட்டி வயசான காலத்துல நமக்கு தான் தொல்லை பாத்துக்க. பேச வேண்டியதுல பேசிச்சுல, இதுக்கு பேசாம நீங்க வராமலே இருக்கலாம். போ. சரியா, போயிட்டு வாரேன். இது என்னதான் நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. என் புருஷனே என் புள்ளைய என்கிட்ட பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா. இப்ப என் மருமகக்காரி என் மவனை மயக்க வச்சிருக்கா. நானும் அந்த மனவேதையில கிடக்க இவன் வந்து அவன் மகனையும் மருமகளையும் ஏத்துக்கிட்டாளாம். அதை வந்து பெருமையா வந்து சொல்லிட்டு போறான். போட்டே போ, நாளைக்கு என் நிலைமை தாண்டி உனக்கு வரப்போகுது. அப்பத்தியா நான் இப்ப சொல்ல வர்றதுல உனக்கு அப்ப புரியும். அது வரைக்கும் நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாது. உனக்குன்னு ஒண்ணு நடக்கும்ல, அப்பதான் உனக்கு நான் சொன்னதெல்லாம் தெரியும். போ போ. என் மகன் சின்ராசு எங்க கிடக்காளோ தெரியலையே, சாப்பிட்டானா தூங்குனானா தெரியலையே.